இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் சரோஜினி சாவித்திரி போல்ராஜ் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
தமிழ் பேசும் மக்கள் இந்த நாட்டில் பொருளாதாரத்திலும் அப்படித்தான், சமத்துவ உரிமைகளிலும் அப்படித்தான், சட்டத்தின் ஊடாக பார்த்தாலும் நாங்கள் இந்த புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அது ஏனைய பிரதேசங்களை பார்த்தோம் என்றால் இலங்கையில சிங்கள மக்களுக்கு கூட அந்த அந்த தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்யாத ஒதுக்கிடப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் இலங்கைக்குள்ளே இருந்து கொண்டு தான் இருக்குது. ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், இவ்வளவு காலமும் இயங்கி வந்த அரசியல் கலாச்சாரமானது இலங்கையில் பாடுபடுகின்ற மக்களுக்கு, அப்பாவி சனங்களுக்கு எந்த ஒரு தீர்ப்பும் வழங்காத அரசியல் கலாச்சாரம் தான் இருந்து கொண்டு இருக்கு. ஆகவே இந்த முதல் தேர்தலில் நாங்கள் மக்கள் அனைவரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம், இது எங்களுடைய நாட்டின் இந்த புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கையாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அந்த புதிய அரசியல் கலாச்சாரமானது இந்த உங்களுக்கு மாத்திரமல்லாமல், நாங்கள் வாக்களிக்கின்ற தனக்கு ஒரு தனி நபருக்கு மாத்திரமல்லாமல் ஒட்டு மொத்த சமுதாயத்தின் விடியலுக்காக வேண்டி நீங்கள் அந்த புல்லுக்கோ அந்த புல்லடி போட வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் மக்கள் மத்தியில் வைக்கின்றோம்.